அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபினும் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நேற்றைய தினம் திங்கட்கிழமை பஞ்சமி திதி, இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதி. இந்த சஷ்டியும் செவ்வாய்க்கிழமையும் சேரும்போது முருகப்பெருமானினுடைய ஆற்றல் அதிகப்படியாக இருக்கும். அந்த நேரத்தில் முருகப்பெருமானை நாம் தரிசனம் செய்வது ரொம்பவே சிறப்பானது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சிறப்பும் உண்டு. இன்றைய தினம் திரிபுஷ்கர யோகம். நான் சில பதிவுகளில் சொல்லியிருப்பேன், ஏதாவது உங்களுக்கு வேண்டுதல் அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி யோகங்களில் செய்யும்போது அதனுடைய பலன் என்பது விருத்தியாகும். சில கோவில்களுக்கு நீங்கள் இந்த திரிபுஷ்கர யோகம் நேரத்தில் நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா சிலர் சொல்லுவாங்க, நான் இந்த மாதிரி ஒரு டைம் தான் அந்த கோவிலுக்கு போனேன், மறுபடியும் என்னால் அந்த கோயிலுக்கு போகவே முடியல அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி திரிபுஷ்கர யோக நேரத்தில் நீங்கள் கோவிலுக்கு ஏதாவது போனீங்க அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் புனர் தரிசன பிராப்திரஸ்து அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஏதாவது கோவிலுக்கு போனால் சுவாமியை பார்த்து எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு நாம் கேட்கலாமா கேட்கக்கூடாதான்னு கேட்டால் நமக்கு என்ன தரணுமோ அது வந்து அவர் தருவார். இருந்த போதிலும் நாம் கேட்போம், அதில் தவறு ஒன்றும் கிடையாது. ஆனால் எல்லாத்தையும் கேட்டுட்டு நாம் ஒன்று அவர்கிட்ட கேட்கணுமா, புனர் தரிசன பிராப்தி ரஸ்து, மறுபடியும் உன்னை சந்திக்கக்கூடிய அந்த ஒரு யோகத்தை எனக்கு ஏற்படுத்து கடவுளே அப்படின்னு நாம் அவர்கிட்ட கேட்கணுமா. அப்போ மறுபடியும் அவர் வந்து ததாஸ்து சொல்வார், ஆசீர்வாதம் பண்ணுவார். அது வந்து மறுபடியும் நாம் அவரை தரிசனம் செய்கின்ற பாக்கியம் நமக்கு ஏற்படும். இந்த திரைபுஷ்கர யோகத்தில் நாம் ஏதாவது ஒரு கோவிலுக்கு போனோம், தரிசனம் பண்ணினோம் அப்படின்னா தானாகவே 2 முறை நாம் வந்து அந்த கோவிலுக்கு போயிட்டு தரிசனம் செய்கின்ற பாக்கியம் ஏற்படும். பொதுவாகவே கோவில்களுக்கு போவது அப்படின்றது நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்றாற் போல நம்மால் போக முடியாது. அந்த தெய்வம் நம்மை அழைத்தால் தவிர நம்மால் எந்த கோவிலுக்கும் போக முடியாது. அதுதான் வந்து உண்மையும் கூட. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி நேரத்தில் நாம் போவது சிறப்பு. சஷ்டியும் செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து இருக்கு. அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். முடிந்தவர்கள் ஆறுபடை வீடுகளில் ஏதாவது ஒரு வீடு உங்களுக்கு கிட்ட இருக்குது அப்படின்னு அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடியவர்கள் அங்கே போயிட்டு தரிசனம் பண்ணுங்க. எங்கே முருகப்பெருமான் கோவில் இருந்தாலும் இன்றைய தினத்துக்குள்ளே அவரை வந்து தரிசனம் பண்ணிட்டு விளக்கு வந்து ஏற்றி வையுங்க. முருகப்பெருமான் அப்படின்னு சொன்னாலே அவர் வந்து 6 முகர் இல்லையா, அதனால் 6 தீபங்களை ஏற்றி வச்சு வழிபாடு செய்யுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கடன் இருக்கக்கூடியவர்கள் துவரை தீபத்தை ஏற்றுவது சிறந்தது. துவரை தீபம் அப்படின்னு சொல்லும்போது நாம் இந்த மைசூர் டால் இருக்கும் இல்லையா, அதை ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா முழுமையாக நவ தானியங்கள் முழுமையாக திரிதளம் அப்படின்னு சொல்லுவாங்க. திரிதளம் 2 இருக்கக்கூடிய அந்த, அதாவது அது பிளந்தால் அதிலிருந்து மறு பிறவி, அதாவது அந்த செடி மறுபடியும் அது வளரும், அந்த மாதிரி இருக்கக்கூடியது திரிதலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி முழுமையாக இருக்கக்கூடிய அந்த தானியத்தை ஒரு தட்டில் வச்சு துவரை தானியத்தை அதற்கு மேலே விளக்கு ஏற்றி நாம் அங்காரக பகவானுக்கு வைக்கலாம். நீங்கள் சொன்னது சஷ்டி செவ்வாய் தானே, இங்கே எங்கே அங்காரகர் வந்தார் அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அங்காரகனின் அதிதேவதை முருகப்பெருமான். அதனால் அங்காரகருக்கு நாம் தீபம் ஏற்றும் போது முருகப்பெருமானின் அனுகிரகம் கிடைச்சி கடன்கள் வந்து அடையும். அதனால் கடன் இருக்கக்கூடியவர்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 16 செவ்வாய்க்கிழமைகள் ஏற்றுங்க. அதில் முதல் செவ்வாய்க்கிழமை இந்த ஒரு தினமாக இருப்பது சிறந்தது. முடியாதவர்கள் எந்த தினம், அதாவது எந்த செவ்வாய்க்கிழமை வேண்டுமானாலும் நீங்கள் தீபம் ஏற்றலாம். அதனால் முருகப்பெருமானுக்கு இன்னைக்கு அவருக்கு பிடித்தமான அலரி மலர்களை கட்டி அவருக்கு மாலையாக போடுவது, மாவிளக்கு ஏற்றுவது. நான் வந்து ஒவ்வொரு கிருத்திகையும் சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி எங்கள் அத்தை சொல்லியிருக்கிறாங்க, ஒவ்வொரு கிருத்திகைக்கும் மாவிளக்கு போடு, வீடு சுபிக்ஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. நீங்கள் பார்த்தீங்கன்னா காஞ்சி மடத்தில் ஒவ்வொரு கிருத்திகைக்கும் மாவிளக்கு போடுவாங்க. அது மாவிளக்காக அடடா அப்படி இருக்கும் அந்த மாவிளக்கு. அது மட்டும் இல்லாமல் அங்கே சஷ்டிலையும் மாவிளக்கு போடுவாங்க. தேய்பிறை சஷ்டியாகட்டும் வளர்பிறை சஷ்டியாகட்டும் முருகப்பெருமான் படம் வச்சு அவருக்கு பூக்களால் அலங்காரம் பண்ணி ஒரு பெரிய பித்தளை கிண்ணம் வச்சு அதில் வந்து மாவிளக்கை தயார் பண்ணி குளம் போல் நெய்யிட்டு தீபத்தை வந்து ஏற்றி அங்கே வந்து வழிபாடு செய்வாங்க. அதனால் நம்மால் என்ன முடியுமோ இந்த சஷ்டிகளுக்கு மாவிளக்கு போடுறேன் அப்படின்னு உங்கள் வீட்டில் ஒருவேளை பழக்கம் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வேண்டிக்கலாம். பழக்கம் இல்லாதவர்கள் உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு மனசு தோணுது அப்படின்னா அது அந்த கடவுள் மேலே உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பக்தி, ஐயோ எங்கள் வீட்டில் இந்த பழக்கம் இல்லையேன்னு கவலைப்பட வேண்டியது கிடையாது. நான் உனக்கு செய்கிறேன் அப்படின்னு உங்களுடைய வேண்டுதலை வச்சுக்கோங்க. இது நடந்தால் செய்கிறேன் அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் அந்த தீபத்தை செய்யணும் ஏற்றணும் அப்படின்னு இருந்ததுன்னா அந்த வேண்டுதல் உங்களுக்கு நிறைவேறும். அதற்கு பிறகு பழக்கம் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஏற்றலாம் இந்த மாதிரி. அதனால் 2 சஷ்டிகளில் கிருத்திகைகளில் மாவிளக்கு ஏற்றலாம். யாருக்கு எது வசதியோ அதை வந்து செய்யுங்க. எது எப்படியாக இருந்தாலும் உங்கள் எல்லாருக்குமே தெரிந்த விஷயந்தான், நான் புதுசாக இங்கே சொல்கிறது ஒன்றும் கிடையாது. நம்ம வந்து மாவிளக்கு வந்து போடுவது, கோவிலுக்கு போயிட்டு முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றுவது. இந்த தீபம் கூட பார்த்திங்கன்னா அரிசி மாவால் செய்யப்பட்ட தீபத்தை கொண்டு போயிட்டு அங்கே ஏற்றிட்டு வர்றது. அதாவது இந்த தீபம் பார்த்திங்கன்னா நம்முடைய கைகளாலேயே வந்து நாம் செய்கிறோம் இல்லையா, அது இன்னும் சிறப்பு. அந்த மாதிரி தீபம் செஞ்சு அது வந்து கோவிலில் ஏற்றிட்டு முருகப்பெருமான் கிட்ட மனசார வேண்டிட்டு வாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பணம் இருக்குது எங்ககிட்ட அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் இன்றைய தினம் தங்கம் வாங்குவது ரொம்பவே சிறப்பானது. மறுபடியும் 2 முறை வாங்குகின்ற யோகம் ஏற்படும். நம்முடைய சேனலில் பார்த்திங்கன்னா இந்த திரிபுஷ்கர யோகத்தை பார்த்து நிறைய பேர் வந்து தங்கம் வாங்குறாங்க. மறுபடியும் மறுபடியும் வாங்குகின்ற யோகமும் அவர்களுக்கு ஏற்படுகின்றது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.